Welcome to Sirias garden. இன்னைக்கு திவ்ய தேசம் 20 காழிச்சீராம விண்ணகரம் பற்றி பார்க்கலாம். மூலவர் தாடாளன். திருக்கோலம் இடது காலால் மேல் லோகத்தை அளக்கின்ற சதுர்புஜ மூர்த்தி. இடது கை விரல் மேல் லோகத்தை காண்பிக்கிறது. உற்சவர் திரு விக்கிரம நாராயணன், லோக நாயகி மட்டவில் குழலி நாச்சியார் பூதேவி. தீர்த்தம் சங்க தீர்த்தம், சக்கர தீர்த்தம். தலவிருட்சம் பலா மரமாகும். இந்த திருத்தலம் சீர்காழியில் அமைந்துள்ளது. ரோமச முனிவர் தவமிருந்து பெருமாளின் திருவிக்கிரம அவதார காட்சி கண்ட திருத்தலம் ஆகும். மூலவர் திருவிக்கிரமராக இடதுகாலை தலைக்கு மேல் தூக்கியபடியும் வலது கையை தானம் பெற்ற கோலத்திலும் இடக்கையை அடுத்த அடி எங்கே என ஒரு விரலை தூக்கியபடியும் அமைந்துள்ளார். உற்சவர் தாடாளன் வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமே காட்சி தருகிறார். பிரம்மா தனது நீண்ட ஆயுளை பற்றி பெருமையாக கூறிக்கொண்டிருந்தார். ரோமாஸ் என்ற முனிவர் பிரம்மாவின் எண்ணத்தை அடக்க விரும்பி இந்த இடத்தில் கடும் தவம் செய்தார். விஷ்ணு பக்தியால் மகிழ்ந்தார். விஷ்ணு அவர் முன் தோன்றி அவருடைய வேண்டுகோளின், முனிவரின் வேண்டுகோளின் பேரில் விஷ்ணு மீண்டும் திருவிக்கிரமனாக தோன்றினார். அவர் முனிவருக்கு பிரம்மாவின் ஆயுளை விட நீண்ட ஆயுளை பெறுவார் என்று வரம் அளித்தார். மேலும் முனிவரின் ஒவ்வொரு முடி உதிர்தலிலும் பிரம்மாவுக்கு ஒரு வருடம் குறையும் என்று ஆசீர்வதித்தார். அதிலிருந்து பிரம்மாவின் தலைக்கணமும் குறைந்தது. ஒரு சமயம் இத்தலம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. அப்போ ஒரு மூதாட்டி பெருமாளை, உற்சவ பெருமாளை தவிட்டு பானையில் வைத்து தினமும் திருவாராதனம் செய்து வந்தார். அதனால் இந்த பெருமாளுக்கு தவிட்டு பானை தாடாளன் என்ற பெயரும் எம்பெருமானுக்கு உண்டு. திருமங்கை ஆழ்வார் இவ்வூருக்கு வந்த சமயம் அந்த மூதாட்டி ஆழ்வாரிடம் எம்பெருமானை ஒப்படைத்தார். அவர் இங்கே பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பெருமாள் தன் மார்பில் மகாலட்சுமியை தாங்கியபடி இருப்பதைப் போல இங்கே உள்ள தாயார் லோகநாயகி மார்பில் திருவிக்கிரமரை தாங்கியபடி காட்சி தருகிறார். ஒரு கால் ஊன்றி மற்றொரு காலை தூக்கி நின்று கொண்டிருப்பதால் சுவாமியின் பாதம் வலித்து விடாமல் இருக்க அவரை இத்தலத்தில் மகாலட்சுமி தாங்குகிறாளாம்.
எனவே அவள் தன் மார்பில் சுவாமி பதக்கத்தை அணிந்திருக்கிறாள். இந்த தரிசனம் விசேஷமானது. பெண்கள் இவளை வணங்கினால் கணவர் மீது கூடுதல் அன்பு காட்டுவார்களாம். பிரிந்திருக்கும் கணவனுடன் மீண்டும் சேர்வார்கள் என்பது நம்பிக்கை. உற்சவ அம்பாள் தாயாரை மறைத்தபடி இருப்பதால் இவளது திருமுகத்தை மட்டுமே நம்ம தரிசனம் செய்ய முடியும். தன்னை தாங்கும் கணவனை தான் தாங்குவதை யாரும் பார்த்து விடாமல் இருக்க இவ்வாறு இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த கோவிலுக்கு சென்று பெருமாளை வணங்கினால் நம்ம உத்தியோகத்தில் பணிகளில் சிறக்க, பதவி உயர்வு பெற, ஆயுள் விருத்தி பெற இங்கு வேண்டிக் கொள்ளலாம். உலகையே ஒரு அடியில் அளந்த பெருமாள் என்பதால் இங்கு பூமி வாஸ்து பூஜை செய்யும் முன்பு சுவாமியிடம் தங்களின் நிலத்தின் மணலை வைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். இவ்வாறு செய்தால் நிலம் சிறப்பாக இருக்கும் என்பது நம்பிக்கை. பிரகாரத்தில் ராமர் சன்னதியும் கோயிலுக்கு எதிரே வெளிப்புறத்தில் ஆஞ்சநேயர் சன்னதியும் உள்ளது. இங்குள்ள தங்க கருடருக்கு தினசரி 2 கால பூஜைகள் நடைபெற்று வருகிறது. திருஞான சம்பந்தருக்கு பார்வதி தேவி பாலூட்டிய சட்டைநாதர் கோவிலும் இங்குதான் உள்ளது. நாமும் இத்திருக்கோயிலுக்கு சென்று பெருமாளை வணங்கி எல்லா நலன்களும் பெறுவோமாக. இதை ஷேர் பண்ணிங்கன்னா அனைவருக்கும் பயன் பெறுவாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த திவ்ய தேசம் நந்திபுர விண்ணகரம் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.